Welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி ஃபேமஸ் சிறகடிக்க ஆசை பொன்னி சீரியல் நடிகர் நடிகைக்கு ரீசெண்டாக தான் திருமணம் நடந்தது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். செலிப்ரிட்டி கப்புளில் இவங்களும் ஒருத்தவங்களாக வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான க்யூட்டான ஒரு கப்புள். இவங்களுக்கு சபரி வந்து ரீசெண்டாக அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் இப்போ பார்த்தீங்க இல்லையா, அந்த பிக்கை வந்து போஸ்ட் பண்ணி அன்பும் அரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படின்ற மாதிரி அந்த குறளை போஸ்ட் பண்ணி இப்படியே அழகாக வாழணும் அப்படின்ற மாதிரி ஒரு அட்வைஸும் கொடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தார், வாழ்த்து சொல்லியிருந்தார். சபரி உண்மையிலேயே பெரிய விஷயங்க, இந்த மாதிரி ஒரு நண்பன்லாம் கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எஸ், ரீசெண்டாக நம்ம வைஷுவோட மேரேஜில் ஒரு ஒரு சடங்குலையுமே அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் எடுத்துகிட்டு அப்படியெல்லாம் கவனித்து அவங்களுக்கு வந்து அந்த தருணத்தையே ஸ்பெஷலாக்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னேன் ஆல்ரெடி உங்களுக்கு. இங்கே பாருங்களேன், நம்ம வைஷுவுக்கு வந்து மெஹந்தி போட்டு விட்டாங்க இல்லையா, அந்த மெஹந்தி காயறதுக்காக ஹேர் ட்ரையரை வந்து காலில் போட்டு அந்த மெஹந்தியை வந்து காய வச்சிட்ருக்காரு. ஒரு சீரியல் ஹீரோ அப்படின்னா கண்டிப்பாக ஈகோ அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே மோஸ்ட்டாக இருக்கும். அந்த அந்த ஈகோ அப்படிங்கிற ஒரு விஷயம் கொஞ்சம் கூட இல்லாத நடிகர்கள் தான் நம்மளோட சபரியும் சரி, வெற்றி வசந்தும் சரி. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஹியூமன் பீயிங். கண்டிப்பாக எனக்கு சபரியெல்லாம் வேறு லெவலுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பர்சனும் கூட. ஹல்தி, மெஹந்தி, அப்புறம் அவங்களோட சங்கீத், இப்போ மேரேஜ், ரிசப்ஷன் எல்லாத்துலேயுமே தூங்காமல் அவ்வளோ மெனக்கிட்டு ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். பார்க்கவே நல்லா இருந்துச்சு. பா நண்பன்டா இப்படி தான்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. உண்மையிலேயே நம்மளோட வெற்றி வசந்த் அண்ட் வைஷு ரெண்டு பேருமே ரொம்பவே பிளெஸிங் இந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்லணும்.